Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2 வீக்ஸ் முன்னாடி நம்மளோட சில்லி மசாலாவுக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருந்தேன். ஃபஸ்ட்டு வாங்குகிற 10 பேர் வந்து 1 கிலோ வாங்கினீங்கன்னா 1/4 கிலோ வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆஃபர் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணுறவங்க, மெசேஜ் பண்ணுறவங்க, சிஸ்டர் எங்களுக்கு வந்து ஆஃபர் இல்லையா, என்ன ஆஃபர் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் இப்போ ஒரு சூப்பரான ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்மளோட டேஸ்டான சில்லி மசாலா வந்து நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வாங்கினாலும் சரி, உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாகவே பண்ணித்தர போகிறேன். நீங்கள் 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ எவ்வளோ வாங்கினாலும் ஓகே, உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாகவே வந்து பண்ணித்தர போகிறேன். நம்மளோட ஒரு வீடியோஸ் வந்து இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம சில்லி மசாலா பற்றி தெரியணும்னா அதோட வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு கூட உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே இருக்க போதுங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கூட உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க.